Hi viewers, இந்த வீடியோவில் யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில தகவல் தான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக நம்மளோட எடிட் ஆப்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ ஜனவரி எக்ஸாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதான் வந்து இதோட அப்டேஷன் நம்ம யூஜிடிஆர்பி பொறுத்தளவு, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் பற்றி நம்ம கேட்டிருக்காங்க. அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து எக்ஸாம் கிடையாது. டென் இயர்ஸ் முன்னாடி தான் இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிலபஸ் வந்து கெசட்ல வந்து நம்மளுக்கு கொடுத்த சிலபஸ் வந்து இப்போ ரீசெண்டான அப்டேட்ஸ் தான் அதை கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அப்படின்ற பட்சத்துல இதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கண்டிப்பா வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து previous year question U G T R B B R T exam question கண்டிப்பா இருக்காது. ஸோ கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு மாடல் வேணும் அப்படின்னா டிகிரி பேஸ்ட் ஆன் எக்ஸாம் வந்து நம்மளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் என்ன நடந்திருக்கும், இன்கேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎன்பிசில வந்து என்ன எக்ஸாம் நடந்திருக்கு, இல்லை வேற எதுல எதாவது எக்ஸாம் நடந்திருக்கு, டிகிரி பேஸ்ட் ஆன் எக்ஸாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த கொஸ்டின் எடுத்துக்கலாம். மோர்லாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிகிரி பேஸ்னா சிலபஸ் எல்லாமே எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமும் டிகிரி பேஸ்ட் அப்படின்னா சேம் சிலபஸ் தான் வரும். அதே மாதிரி இன்க்ளூடிங் வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் எழுதுற எல்லா சிலபஸுமே இன்கேஸ் மேத்தமெட்டிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இப்ப பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுறவங்களும் சரி, சிஎஸ்ஐஆர் நெட்டு எழுதுறா எக்ஸாம் எழுதுறவங்களும் சரி, அங்கே செட் எக்ஸாம் எழுதுறவங்க சரி, இதுங்க எல்லா சிலபஸும் பாத்தீங்க அப்படின்னா சிலபஸ்லாம் ஒன்றா இருக்கும். ஆனா பட் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட். பிஜிடிஆர்பின்னு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா டைரக்ட் கொஷின்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. மேக்ஸிமம் நம்ம அங்க வந்து எதுவுமே ஒர்க் பண்ணி பார்க்க தேவையில்லை, not necessity. ஆனா பட் உங்களுக்கு சிஎஸ்ஐஆர் எக்ஸாம் பாத்தீங்கன்னா அதே போர்ஷன் தான், ஆனா கொஷின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இன்டைரக்டா நம்மளுக்கு இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி செட்டு கொஷினுமே நம்மளுக்கு அப்படிதான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால இந்த யூஜிடிஆர்பியோட பிஆர்டி எக்ஸாம் கொஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்க வாய்ப்பு கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து அந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ டிகிரி பேஸ்டான கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. அதை பத்தின நம்ம தகவல் வந்து மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு நம்ம கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கொஷின் கிட்டத்தட்ட நானூறு கொஷின்ஸ் பக்கம் நம்ம வந்து நம்மளோட சேனல்ல வந்து போட்டிருக்கோம். Question with answer, okay, question with answer ஒரு கொஷின், அது இல்லாமல் இன்னொரு கொஷின், ரெண்டு கொஷின் பார்த்தீங்கன்னா கொஷின் வித் ஆன்சராகவே நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனல்ல எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். Fifty questions, forty questions, hundred questions, ten questions அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல வேணுமா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அது எல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், எப்படி வந்து கொஷின்ஸ் நம்ம கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? இது வந்து மேத்தமேட்டிக்ஸ் நான் சொல்றது. அதே மாதிரி தமிழ், இங்கிலீஷு, அகைன் அந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. ஸோ இவங்க இவங்களுக்கு ரிலேட்டடா ஏதாவது நம்மளுக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது இருக்கா, அப்போ அதுல கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்ற ஐடியாஸ் நீங்க கேதர் பண்ணிக்கலாம். ஓகேவா? So model questions paper physics chemistry அப்படின்னா அதை ஓரியன்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கிளாஸஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம காண்டாக்ட் பண்ணீங்கன்னா எப்படி வந்து கொஷின்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ சிலபஸ் கெசட் சிலபஸும் ரீசெண்டான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி எக்ஸாம் வந்து டென் இயர்ஸாக நடக்கவும் கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த question model questions previous question paper இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். Thanks for watching.